அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் திகதி புதன்கிழமை. இன்றைய நாளிலும் மிக முக்கியமான ஒரு செய்தியை, ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களுக்காக நாங்கள் சுமந்து வந்திருக்கிறோம். அந்த செய்தி என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால, நாளைய தினத்தில் தை திருநாளை கொண்டாடவிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை, சாந்தியும் சமாதானமும் நிறைந்த சுபிட்சமான ஒரு தை திருநாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்துக் கொள்வதோடு, இதுவரைக்கும் யாரெல்லாம் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதுதான் இது போன்ற மிகவும் பயனுள்ள புதிய செய்திகளை, தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை வந்து நான் ஸ்க்ரீன்ல பதிவிட்டு இருக்கிறேன். சரி, இனி நாங்கள் அந்த நல்ல செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அப்படின்றது இலங்கையை பொறுத்தவரையில் பேரழிவுகளை ஏற்படுத்தி ஒரு மாதமாக அமைந்திருந்தது. தித்வா சூறாவளி காரணமாக நிறைய இடங்கள்ல வந்து மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்குகள் காரணமாக பல நூற்றுக்கணக்கான உயிர்களை வந்து நாங்கள் இழந்திருந்தோம். பல கோடிக்கணக்கான, பல பில்லியன் கணக்கான சொத்துக்களை, இருப்புக்களை வந்து நாங்கள் இழந்திருந்தோம், உடைமைகளை வந்து நாங்கள் இழந்திருந்தோம். அதே போல எங்களுடைய அன்றாட வாழ்க்கை கூட மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. ஒட்டுமொத்த நாட்டை சேர்ந்தவர்களும் ஏதோ ஒரு வகையில வந்து பாதிப்புக்குள்ளாகி இருந்தாங்க. அந்த வகையில பாதிக்கப்பட்டவர்களில் இந்த பாடசாலை மாணவர்கள் மிக முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடசாலை மாணவர்களுடைய டிசம்பர் மாத கல்வி நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. டிசம்பர் மாதத்துக்கான விடுமுறை நீடிக்கப்பட்டிருந்தது. அதே போல மூன்றாம் தவணைக்கான பரீட்சைகள் வந்து நடாத்தாமலேயே அடுத்த வகுப்புகளுக்கு அனைத்து மாணவர்களையும் தரம் உயர்த்துறதுக்கும் கல்வி அமைச்சு, கல்வி திணைக்களம் வந்து தீர்மானிச்சிருந்தது. இப்படி பல நிறைய விடயங்கள் வந்து நடந்தேறி இருந்தது இந்த டிசம்பர் மாதத்திலே. இப்போது உயர்தர பரீட்சைக்காக பாடசாலைகள் மூடப்பட்டிருப்பதோடு அடுத்த வாரத்தில் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவிருக்குது. அதே போல பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளும் பாடசாலைகள் ஆரம்பித்த பிறகு வந்து மாணவர்களுடைய கையில் கிடைக்கும் வண்ணம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்கான அல்லது பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. இது போலதான் இன்னும் ஒரு மிக முக்கியமான கொடுப்பனவு இந்த பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தித்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அண்மையிலேயே வந்து 15,000 ரூபாய் கொடுப்பனவை வந்து அரசாங்கம் வழங்கி இருந்தது. அதே போல மிக விரைவில் அவ்வாறு அந்த 15,000 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கு இன்னும் ஒரு தொகை அல்லது அரசாங்கத்தினால் நிதி உதவி ஒன்று வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் நாங்கள் பார்க்க போறோம். இது சம்பந்தமான செய்தியை வந்து தகவல் திணைக்களம் வந்து உத்தியோகபூர்வமா தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலையும் அதே போல இணையதளத்திலையும் வந்து பதிவிட்டிருக்கிறது. அந்த செய்தியை தான் நாங்கள் பார்க்க போறோம்.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தின் நிதி உதவி வழங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்குதல் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாம். அதற்கான நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாம். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அனைத்தும் மாவட்ட செயலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் அரசாங்கத்தால் வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவை பெற்று அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கிறது. மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து தெரிவித்த வகையிலே வந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்படும் ஒவ்வொரு பாடசாலை மாணவர்களுக்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்ற அந்த விடயத்தையும் வாக்குறுதியையும் நிறைவேற்றி இருக்கிறார், நிறைவேற்றப் போகிறார் அப்படின்றதுதான் தகவல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. அந்த வகையிலே தித்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்டு 15,000 ரூபாய் கொடுப்பனவை பெற்ற பாடசாலை மாணவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை 10,000 ரூபாய் கொடுப்பனவை அரசாங்கம் வழங்க இருக்கிறது. இதற்கான நிதிகளை வந்து மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதனூடாக அந்த பாடசாலை மாணவர்களுடைய கையில் கிடைக்கும் வகையில் அல்லது அவர்களுடைய கணக்குகளில் வரவு வைப்பதற்கான நடவடிக்கைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் அந்த முக்கியமான சந்தோஷமான செய்தி. எனவே இப்படியான நிறைய புதிய அதே போல பயனுள்ள செய்திகளை, தகவல்களை, நம்பகமான செய்திகளை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை வந்து உங்களுக்கு உடனுக்குடன் தர தயாராக இருக்கிறோம். அந்த தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, விரும்புறவங்க மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை வந்து நான் ஸ்கிரீன்ல பதிவிட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.